வைத்து துவையல் அரைத்து ஏன் இப்ப?
சரி வரமே இல்லை. என்னல இது, நீ காலில் இருந்து திறந்து காலவராட்சி கடை திறந்து ஒரு ரூபாயிலையும் காணா. எவன் போன் அடிக்கிறான்?
ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ, சொல்லுங்க sir.
ஹலோ Sir, JK home appliance தானே?
ஆமாங்க சார், சொல்லுங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு டிவியும் ஒரு ஃப்ரிட்ஜும் தேவைப்படுது.
ம்
ஆஹா,
சரிங்க சார்.
இது எவ்வளோக்குங்க முடிச்சுக்கலாம் சார்?
ஆவரேஜான பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 26 ரூபாயில் ரெண்டையும் சேர்த்து முடிச்சு விட்டுறலாம் சார்.
25 ரூபான்னு பாருங்களேன்
25 ரூபாய் ஜிஎஸ்டி வந்துருமே சார். 26 ரூபா சேர்த்து மொத்தமே
சார். ஜிஎஸ்டிலாம் யார் சார் கேட்டா? 25 ரூபான்னு முடிச்சு பாருங்க சார்.
ஜிஎஸ்டி இல்லாமலா? சரி சார், முடிச்சு விட்டுறலாம் சார்.
சார், இதுதானே உங்கள் ஃபோன்பே நம்பரு?
ஆமாம் சார், இந்த நம்பர் தான். இப்போ நீங்கள் கால் பண்ணீங்களே அதே நம்பர் தான்.
ஓகே சார், நான் உங்களுக்கு இப்போ ஃபோன்பே பண்ணிவிட்டு உங்களுக்கு திரும்பி கால் பண்ணுறேன்.
ம் சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க சார், பண்ணிடுங்க.
ஓகே சார், வைக்கிறேன்
சரிங்க சார். என்ன இது, எந்த பிராண்டு நேம் எதுவுமே சொல்லலை. அவன் பாட்டில் 25,000 சரிங்கிறான். இது சரி பாப்போம், அமுச்சுடுங்க. அமுச்சுட்டா நமக்கு தானே லாபம். என்ன அதுக்குள்ள அமௌண்ட் போட்டேன்? 25,000 கேட்டதுக்கு 30,000 மெசேஜ் வந்திருக்கு. மாற்றி ஈத்தி போட்டானா? இது நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை போய் செக் பண்ணுவோம். நம்ம இருந்த அமௌண்ட் அப்படியே இருக்கு. இதில் 30,000 வேறு காட்டுது மெசேஜ். திருப்பி மெசேஜ் ஒரு தடவை போய் பார்ப்போம். இது பேங்க் மெசேஜ் மாதிரி இல்லையே, ஏதோ பேப்பர் அம்ச மெசேஜ் மாதிரி இருக்கு. இதோ லைனுக்கு வந்துட்டேன் அவனே. ஹலோ,
சார். பேமெண்ட் வந்துருச்சா சார்?
வந்திருக்கு, சொல்லுங்க.
அதான் சார், இப்போ எப்படி சார், இப்போ அனுப்பிச்சி விட்டுலாமா
அமுச்சு விட்டுறலாம் சார். வண்டி எங்க சார் வருது?
சார்? வண்டி நம்ம வண்டி தான் சார் வந்திருக்கு, அதான் சார் அடிச்சேன். நான் 25,000 போல 30,000 அனுப்பிச்சிருக்கேன். நல்லா செக் பண்ணிக்கலாம் சார்.
ஆமா ஆமா, அமுச்சிருக்கீங்க.
அதான் சார், வண்டி கொடுக்க வேண்டிய காசு தான் சார், மறந்தாப்புல போட்டேன் எக்ஸ்ட்ரா. நீ அந்த 5,000 கூட திருப்பி எனக்கு நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், பேசுகிற நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க சார்.
அப்படிங்களா? வண்டிக்கு அனுப்ப வேண்டிய சார்? பரவாயில்ல சார், வண்டி வரட்டும், நான் கொடுத்துட்றேன் காசை, வர சொல்லுங்க.
இல்லை சார், பெட்ரோல் இல்லாமல் நடுத்தரில் நிற்கிறாப்புல.
அவர் நடுத்தரில் நிற்கிறாரா சார்? பரவாயில்ல சார், நான் எங்க இருக்கான்னு சொல்லுங்க. கஷ்டப்படுறாரு, நானே போய் கொடுத்துட்றேன்.
இல்லை சார், உங்களுக்கு எதுக்கு சார்? நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க சார், நான் போட்டு விட்றேன், அவங்க போயிடுவாங்க சார்.
இல்ல சார், எனக்கு எதுக்கு இவ்வளோ? நீங்க 25,000 ரூபாய்க்கு பொருள் வாங்குறீங்க, 5,000 ரூபாய் நான் போய் கொடுக்க மாட்டேனா? சொல்லுங்க, அட்ரஸ் சொல்லுங்க, நான் போய் கொடுத்துட்றேன்.
இல்லை பரவாயில்ல சார், இப்போ எனக்கு அனுப்பிச்சி விடுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம டிரைவர் அனுப்பிச்சி விட்றேன்
அப்படிங்களா? சரி சார், இப்போ உங்களுக்கு நான் அனுப்பிச்சு விட்றேன், இருங்க. வந்துருச்சா பாருங்க.
சார். இது மெசேஜ் வந்துருச்சு சார், இன்னும் அக்கௌண்ட்டில் வரல சார். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க.
ஸ்கிரீன்ஷாட்டா சார்?
ஆமாம் சார்.
நீங்க அனுப்புங்களேன் ஸ்கிரீன்ஷாட் ஃபர்ஸ்ட் அனுப்பிச்சதுக்கு.
சார் அதான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்துருச்சு சார், நீங்கள் தான் செக் பண்ணிட்டீங்களா சார்? எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு மட்டும் அனுப்புங்க சார்.
மொக்கட்டை வரல, மொக்கட்டை அனுப்பு, ஸ்கிரீன்ஷாட் அனுப்பு.
ஐயா கண்டுபிடிச்சான் போல.
ஏ வணக்கம். ஏ பார்த்தியா, கட் பண்ணிட்டு போயிட்டான். எப்படிலாம் கிளம்பிருக்காங்க பாருங்க. வடக்கங்கிறது நம்ம முடியல, அந்த அளவுக்கு தமிழ் பேசுறான். உங்க காசு நீங்க தான் பார்த்துக்கணும். இந்த மாதிரிலாம் அது நடந்தாலும் நடக்கும், பார்த்துட்டு இருந்துக்கோங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.